பாஜகவினுடைய புது விதமான வாக்கு திருட்டை மகாராஷ்டிரா மாநிலம் இந்த முறை அம்பலப்படுத்தியிருக்கிறது. எதிர்க்கட்சிகள் குறிப்பாக காங்கிரஸ், சிவசேனா அப்படின்னு பலரும் பலவிதமான விஷயங்களை, ஆவணங்களை எடுத்து வெளியில் போட தொடங்கி இருக்கிறார்கள். தேர்தல் ஆணையம் மிகப்பெரிய அளவுக்கு அங்கே நடக்கிற பஞ்சாயத்து தேர்தலுக்கு இவ்வளவு சீட்டிங்கா அப்படின்னுட்டு கொந்தளிக்கிறது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வீட்டில், அது வீடே கிடையாது, ஒரு எக்ஸாம் சென்டர் கோச்சிங் சென்டராக நடக்கக்கூடிய, இப்போ நீட்டுக்கெல்லாம் இருக்காங்க இல்லையா, கோச்சிங் சென்டரில் அறநூறு பேர் இருக்காங்கன்னு காட்டி அறநூறு பேர் வாக்காளர்கள் என்று சொல்லி அவங்களாம் அந்த ஊர்க்காரங்களே எல்லாம் அவங்களுக்கு ஓட்டு வாங்கியெல்லாம் ஓட்டு போடப்பட்டிருக்கிறது. மகாராஷ்டிரா தேர்தலிலேயே இவர்கள் ஜெயித்தது செல்லத்தக்கதல்ல அப்படிங்கிற அளவுக்கான பகிரங்கமான குற்றச்சாட்டுகளோடு இன்றைக்கு பொதுவெளிக்கு ஒரு பக்கம் ஆதித்யா தாக்கரேல தொடங்கி இன்னொரு பக்கம் காங்கிரஸ் கட்சியின் சார்பிலும் வர தொடங்கி இருக்கிறார்கள். என்ன நடந்தது மகாராஷ்டிராவில், என்ன நடந்து கொண்டிருக்கிறது? ஏன்னா இன்னும் ஏறத்தாழ ஒரு ஒன்றரை மாசத்துக்குள்ள அங்க உள்ளாட்சி மன்ற இடைத்தேர்தல் வரப்போகிறது. அதற்காக தான் இவ்வளவு பெரிய கூடுதல் சீட்டிங் அப்படிங்கிற கேள்வி இருக்கிறது. இதனுடைய பின்னணியை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ் குரலின் Valavan Exclusive செய்தி தொகுப்பு. மகாராஷ்டிரா மாநிலத்தையே இப்போது ஓட்சோரி விவகாரம் அதிர வைக்க தொடங்கி இருக்கிறது. காரணம், இப்போது எதிர்க்கட்சிகள் பல ஆவணங்களை பொது வெளியில் எடுத்து போட தொடங்கியிருக்கிறார்கள். சமீபத்தில் ஆதித்யா தாக்கரே, உத்தவ் தாக்கரேனுடைய மகன், அவர் ஒரு பேட்டி கொடுத்திருந்தார். இப்போ எம்எல்ஏவும் இருக்காருன்னு நினைக்கிறேன். அவர் கொடுத்திருந்த பேட்டி அப்படிங்கிறது, இந்த முறை எலெக்ஷன் கமிஷன் நேரடியாகவே வாக்காளருடைய அந்த பட்டியல் அதிலேயே கை வச்சுட்டாங்க. அதில் முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரே தெருவை பிரித்து அல்லது ஒரே ஏரியாவை வெவ்வேறு வார்டுகளுக்குள்ள ஒரே தெருவை வரையறுக்கிறது, கம்யூனிட்டிஸாக இருக்காங்க அப்படின்னா, இப்போ குறிப்பிட்டு ஒரு சமூக மக்கள் ஒரு இடத்துல வாழறாங்கன்னா அவங்க ஓட்டு ஒரே தொகுதியில் இருந்துட்டு அது மொத்தமாக ஒரு கட்சிக்கு போயிருச்சு அப்படின்னா சிக்கலாயிடும்னு அந்த இதில் பாதி வீட்டை ஒரு வார்டுக்குள்ளேயும் இன்னொரு இது இன்னொரு வார்டுக்குள்ளேயும் இன்னொரு தொகுதிக்குள்ளேயும்னு இதை பிரிச்சிருக்கிறதுலேயே கோளாறு பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு ஆதித்யா தாக்கரே ஒரு பகிரங்கமான குற்றச்சாட்டை இதனுடைய ப்ரெஸ் மீட்டில் வச்சிருந்தார். இப்போ இந்த சூழல்ல தான் வாக்காளரினுடைய அந்த பட்டியல் டிராஃப்ட் வெளியாகி இருக்கிறது. இதை எடுத்துக்கொண்டு பொது வெளிக்கு வர தொடங்கி இருக்கிறார்கள். நீங்கள் அந்த டிராஃப்டையே பாருங்கள். நீங்கள் பார்த்தீங்கன்னா அஃப்கோர்ஸ் அது மராட்டிலையும் இருக்கும், மராட்டியில் தான் இருக்கும். நமக்கு அர்த்தம் புரியாதாலும் வீட்டு நம்பர் அப்படிங்கிறத பாருங்கள். அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வீட்டு நம்பரும் அந்த அட்ரஸ் அப்படிங்கிறது இதுதான் இப்போ சிக்கலாக மாறி இருக்கிறது. ஏன்னா நீங்கள் வீட்டு நம்பர்னு அதில் பார்க்கக்கூடியது அந்த ஐபி அப்படிங்கிற மாதிரி ஒன்று இருக்குது. இரண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஆர் டபுள் ஜீரோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு இது இருக்குது. இது ஸ்மால்லையும் இருக்குது, கேப்ஸ்லேயும் இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா ஜூம் பண்ணிங்கன்னா தெரியும், ஃபோட்டோ அவைலபிள், அது தனியாக இருக்குது. இது என்ன அப்படின்னா அங்கே ரெண்டு கோச்சிங் சென்டர் இருக்கிறது. கோச்சிங் சென்டர் நம்ம நீட்டுக்கு சொல்லித்தராங்க, ஜேஇக்கு சொல்லித்தராங்கிற மாதிரியான சென்டர்ஸ். இந்த சென்டர்ஸில் வாக்காளர்கள் இருக்கிறார்கள் அப்படின்னு ஏறத்தாழ அறநூறு வாக்காளர்களை ரெண்டு கோச்சிங் சென்டரில் இருப்பதாக பதிவு செய்து வாக்காளர் பட்டியலில் சேர்த்திருக்கிறார்கள். நமக்கு என்ன கேள்வி வரும்னா, அவங்க வேற வேற ஊரில் இருந்து, ஏன்னா இப்போ மகாராஷ்டிரான்னு எடுத்துக்கோங்களேன், இப்போ சென்னையில் கோச்சிங் சென்டர் இருக்குது, இங்கே தங்கி படிக்கிற மாதிரிலாம் சென்டர்ஸ் இருக்குன்னா அவங்களுக்கு தமிழ்நாடு முழுக்க இருந்து வருவாங்க. உங்களுக்கு சென்னை இங்கே பார்டராக இருக்கிறதுனால சில நேரங்களில் ஆந்திரா பார்டர்ல இருந்து கூட இங்கே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவங்களுக்கு இது வந்து அஃபோர்டபுளாக இருக்கிற பட்சத்தில் பாண்டிச்சேரியிலேருந்தும் இங்கே வரைக்கும் வந்துட்டு போகக்கூடியவங்கெல்லாம் இருப்பாங்க. ஸோ சில நாடி வரக்கூடியது ஒரு ஃபேமஸ் இதாக இருந்தால், இன்றைக்கி பல ஊர்களில் அவங்களே கோச்சிங் சென்டர்ஸ் போட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ அங்கேயே தங்கி படிக்கிறவங்க ரொம்ப சிலராக இருக்கும், மீதி பேர்லாம் வந்துட்டு போகக்கூடிய மாணவர்களாக தான் இருப்பாங்க. இதில் அறநூறு பேர் வெவ்வேறு வார்டை சேர்ந்தவங்களா இல்லாமல் அந்த ஊரில் எப்படி ஓட்டு வாங்குவாங்க? நீங்கள் எக்ஸாம் ப்ரிப்பரேஷனுக்கு ஒரு இடத்துக்கு வரீங்கன்னா எக்ஸாமில் பாஸ் பண்ணிட்டு நான் டாக்டர் ஆகணும்னு வருவேன், இல்லை ஜேஇ கிளியர் பண்ணிட்டு ஐஐடிக்கு போகணுன்னு வருவேனா, இல்லை அங்கே நான் வாக்காளராகி அடையாள அட்டையெல்லாம் மாற்றிக்கிட்டு வரேன்னு வருவேனான்னு ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அறநூறு பேரை வெறும் ரெண்டு கட்டடத்தில், அது ரெண்டும் ஆள் தங்குற ரெசிடென்ஷியல் பில்டிங்கும் கிடையாது, இதில் போட்டிருக்கிறாங்கிறது தான் குற்றச்சாட்டு. டாக்டர் ஷாமா முகமது அவங்க வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சியினுடைய செய்தி தொடர்பாளர்கள் ஒருவர், அவங்க போட்டிருக்காங்க பாருங்க, இருபதாம் தேதி நவம்பர் ரிலீஸ் பண்ணுறாங்க எலெக்ஷன் கமிஷன் ரோலை. அதில் நண்டேட் நாண்டட் அப்படிங்கிற அந்த பகுதியில் நாண்டேட்டில் ஒரு குறிப்பிட்ட வார்டில் மட்டும் அறநூறு ஓட்டை ரெண்டு கோச்சிங் சென்டர் பேரில் போட்டிருக்கிறாங்க. மொத்தம் இருக்கக்கூடிய இருபத்தி மூவாயிரம் வாக்காளர்கள் அந்த தொகை வார்டில் அப்படின்னா அதில் மூவாயிரத்தி ஐநூறு பேருக்கு வேலிட் அட்ரஸே கிடையாது. அப்படியான ஆட்களை உள்ளே சேர்த்து வச்சுட்டு இப்படி தான் மகாராஷ்டிரா எலெக்ஷன் நடத்தி இவர்கள் ஓட்சோரி இல்லை சர்க்கார் சோரியை நடத்தியிருக்கிறார்கள், பிஜேபி ஜெயித்திருக்கிறது அப்படிங்கிற குற்றச்சாட்டை ஷாமா முகமது அவர்கள் வைக்கிறாங்க, டாக்டர் ஷாமா முகமது. இதனோட சேர்ந்து தான் அடுத்த பிரச்சனை கிளம்புது. என்ன அப்படின்னா, இந்த மாதிரியான கோச்சிங் சென்டர்கள் யாருக்கு சொந்தமானது என்று சொன்னால் பாஜகவினுடைய இந்த எம்எல்ஏவாக எம்பியாக இருந்த இருக்கிற ஒருவருக்கு சொந்தமானது அப்படிங்கிறதும் இப்போது பொது வெளியில் வெடித்து கிளம்பி இருக்கிறது நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இதுல ஹைலைட் என்னன்னா, இன்னொருத்தர் அவர் அறியாம உண்மையை சொல்லி மாட்டிக்கிட்டார். என்னன்னா, எலெக்ஷன்ல நாங்க ஜெயிக்க வைக்கிறதுக்கு இருபதாயிரம் பேரை வெளியில இருந்து கூட்டியாந்து உள்ள இறக்கணும்ல, அதனாலதான் ஜெயிச்சோம்னு பொது வெளியில மேடையிலேயே பேசி அந்த வீடியோ இப்போ வைரல் ஆகுது. இவங்க சொன்ன அந்த இருபதாயிரம் பேரை என் தொகுதியில கொண்டு வந்து இறக்கி ஓட்டு போட வச்சு நான் ஜெயிச்சேன்னு யாரை கட்சியினுடைய தலைவர் ஏக்நாத் ஷிண்டே மேடையில் வச்சுக்கிட்டு ஒரு எம்எல்ஏ பேசுகிறார். நம்ம இந்த டைம்ஸ் ஆஃப் இந்தியானுடைய கிளிப்பிங்கை பார்ப்போம். Shiv Sena Paithan M L A explains controversial outside voter மார்க்ஸ்ங்கிறது ஒரு செய்தி. அதே வந்து இந்திய இதில் I think Indian எக்ஸ்பிரஸில் வந்தது. Brought in twenty thousand voters from outside for assembly polls. சட்டமன்ற தேர்தலுக்காக இருபதாயிரம் பேரை வெளியிலிருந்து நான் உள்ளே கொண்டு வந்தேன் கொண்டு வந்தேன் நல்ல வேளை ஒரு பாட்டின்னு சொல்லலை, விலைக்கு வாங்கிட்டு வந்தேன்னு சொல்லலை. Brought in Shiv Sena M L A Vilas Bhumre Eknath Shinde interrupts. மேடையில் பேசுகிறாங்க. மிகப்பெரிய அளவுக்கு எலெக்ஷனில் அவங்க ஜெயிச்சு முடிச்சிடுறாங்க. அசம்பிளி எலெக்ஷன் முடிஞ்சிருச்சு. அசம்பிளி எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு அங்கே மக்களுக்கு நன்றி தெரிவிக்கக்கூடிய கூட்டம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கூட்டத்தை போட்டு போயிட்டு இருக்கு. அப்போ ஏக்நாத் ஷிண்டேவை மேடையில் வைத்துக்கொண்டே இவர் வந்து அவங்க அப்பா அதுக்கு முன்னாடி பல முறை எம்எல்ஏவாக இருந்தவர். முதல் முறையாக அந்த பும்ரே விலாஸ் பும்ரேங்கிறவர் ஜெயிச்சுட்டு மேடையில் தன்னுடைய கட்சி தலைவர், முன்னாள் முதலமைச்சர், முன்னாள் துணை முதலமைச்சரை வச்சுட்டு சொல்கிறாரு, நாங்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டு ஒரு என் தொகுதியில் ஜெயிக்கிறதுக்கு இருபதாயிரம் பேரை நான் வெளியிலேருந்து உள்ளே கூப்பிட்டுட்டு வந்தோம் தெரியுமா, அவ்வளவு பாடுபட்டு பெற்ற வெற்றின்னு சொன்ன பிறகு அது அப்பயே பெரிய சிக்கலாச்சு. அவருடைய புகைப்படமும் கூட நம்ம பார்க்குறோம். காங்கிரஸ் ராகுல் காந்தி போகஸ் ஓட்டின்னு சொல்லிட்டு இருக்க நேரத்திலேயே இவர் இதையும் பேசினாருங்கிறது. ஆன பிறகு உடனே எப்படி உருட்டிட்டாங்க. அடுத்து ஏன்னா இது சிக்கலாயிருச்சு, உடனடியாக தேர்தல் ஆணையம் தலையிடணும், அவர் வெற்றியே செல்லாதுன்னு அறிவிக்கணும்னு உத்தவ் தாக்கரேல தொடங்கி சிவசேனால இருந்து தேசியவாத காங்கிரஸ்ல இருந்து காங்கிரஸ்ல இருந்து அத்தனை பேரும் ஏறி அடிக்க ஆரம்பிச்ச உடனே டக்குன்னு ஒரே இதில் அதை அப்படியே உருட்டிட்டாங்க. இல்லை இல்லை நான் என்ன சொல்ல வந்தேன்னா, நீங்கள் என்ன சொல்ல வந்தீங்க, ரொம்ப சிம்பிளானது, என் தொகுதியிலேருந்து வேலை பார்க்கறதுக்காக வெளியூருக்கு ஒரு இருபதாயிரம் பேர் போயிட்டாங்க, அவங்களெல்லாம் நான் பஸ்ஸு வச்சு எப்படி பாருங்க, அவங்களெல்லாம் எலெக்ஷனுக்காக பஸ்ஸு வச்சு திரும்ப தொகுதிக்கு மீட்டு கூப்பிட்டுக்கிட்டு வந்து இங்கே ஓட்டு போட வச்சு நான் ஜெயித்தேன் என்பதாக அவர் அதை அதற்கு பிறகு மடை மாற்றினார். பட் அது வந்து ஒரு முக்கியமான வாக்கு மூலமாகவே நீங்கள் கருத வேண்டும் அப்படின்னு பதிவு செய்யப்பட்டது. இப்போ இதில் இந்த நம்ம அப்படியே இந்த இதை வந்து நீங்கள் ஒரு பக்கம் வச்சுக்கோங்க, வாக்கு திருட்டு இல்லை அதுக்கான ப்ராசஸ் உள்ள ஆட்களை கூப்பிட்டு வருவோம். ரொம்ப சமீபத்தில் கேரளாவினுடைய மாநில துணைத் தலைவர் ஒருவர் அவர் வெளிப்படையாக பேசினார், எங்களுக்கு இது எங்களுக்கு ஜெயிக்கணும்னா எங்களுக்கு தேவைன்னா நாங்கள் காஷ்மீர்ல இருந்து கூட ஆளுக்கிட்ட கூப்பிட்டு வந்து கேரளாவில் அவங்களுக்கு ஓட்டர் ஐடி வாங்கி கொடுத்து ஓட்டு போட வச்சு ஜெயிப்போம், எங்களுக்கு அந்த அளவுக்கு செல்வாக்கு இருக்குது, நாங்கள் நினச்சா செய்ய முடியும்னு ரொம்ப ஆவேசமாக உட்காந்து ப்ரெஸ் மீட்லேயே பேசிக்கிட்டு இருந்ததெல்லாம் பார்க்க முடிஞ்சுது. ஸோ இப்படி இருக்கும்போது இந்த ரெண்டு டியூஷன் சென்டர்ஸ்க்கு, டியூஷன் சென்டருங்கிறத விட கோச்சிங் சென்டருக்கு இப்போ நம்ம வரணும். கோச்சிங் சென்டர் யாருக்கு சொந்தமானது அப்படின்னா, ஏறத்தாழ முப்பது ஆண்டுகளாக ஒரே தொகுதியில் எம்எல்ஏவாக இருந்து பல நிலைகளில் அடைந்திருக்கக்கூடிய ஒரு பாஜக காரருக்கு சொந்தமானது. அவர் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்டேட்டில் இருந்த ஏறத்தாழ எல்லா கட்சி, தேசியவாத காங்கிரஸ்க்கு மட்டும் போல சரத்பவார்ட்ட மட்டும், மீதி இருக்கிற கட்சிகள் எல்லாத்துக்கும் மாறி மாறி போயிட்டு வந்துட்டார். ஆனால் முப்பது வருஷமாக அவர் எம்எல்ஏவாக இருக்கார். ஏறத்தாழ அவர் அந்த ஊர் நிதிஷ்குமார் போல எந்த கட்சிக்கு போனாலும் இல்லை, அவங்க எந்த கட்சி கூட்டணிக்கு போனாலும் நான் தான் ஜெயிப்பேன், இல்லை நான் தான் முதல்வருங்கிற மாதிரி எந்த கட்சிக்கு கூட கூட்டணி வச்சாலும் நான் தான் அங்கே வந்து எம்எல்ஏ அப்படிங்கிற மாதிரி இருந்துகிட்டு இருக்காரு. நம்ம அவருடைய இதை பார்க்குறோம். அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு காலகட்டம், அதுபோல் தொண்ணூற்றி ஏழுலேருந்து தொண்ணூத்தொம்பது சிவசேனாவில் அவர் இருக்கிறார், எம்எல்ஏவாக இருக்கிறார். ரெண்டாயிரத்தி நாலு, ரெண்டாயிரத்தி ஒம்பது, ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் தேசிய இந்திய தேசிய காங்கிரஸ் காங்கிரஸில் இருக்கிறாரு. பத்தொம்போதுக்கு பிறகு பத்தொம்போதை தாண்டி இருபதுல அவர் பிஜேபிக்கு தவிட்டுறாரு. ஸோ பாஜகலே இருந்து அவர் தொடர்கிறார் அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போ மகாயுத்தியில் தான் அவர் இருக்கிறார். பழைய சிவசேனாவிலிருந்து யார், பால் தாக்கரேனுடைய சிவசேனாவிலிருந்து காங்கிரஸுக்கு போய் பிறகு இங்கே வந்து பிஜேபி அப்படின்னு நடுவில் எப்படி எப்படிலாம் இருக்க முடியுமோ அப்படியெல்லாம் இருந்திருக்கிறார் திரு ராதாகிருஷ்ண விகே பட்டேல். இந்த ராதாகிருஷ்ண விகே பட்டேல் ஏன் உள்ளே வரார் அப்படின்னா, அவரின் மீதான குற்றச்சாட்டு அப்படிங்கிறத அரசியல் திறனாய்வாளர் மற்றும் எழுத்தாளர் ராஜு பர்லேக்கர் ரொம்ப கடுமையான விமர்சனத்தை வச்சிருக்காரு. என்ன அப்படின்னா, இதில் நம்ம கவனிக்க வேண்டியது, இவர் நடத்திய இடத்துல இருந்து தான் அவர் பல கோச்சிங் இன்ஸ்டிடியூஷன்ஸும் நடத்துறாரு. நம்ம கல்வி தந்தைன்னு சொல்லுவோம்ல, தமிழ்நாட்டில் நீங்கள் வந்து கவுண்டமணி இந்த இதில் சொல்வார் இல்லையா, ஐயோ நாட்டில் தொழிலதிபர்கள் தொல்லை தாங்கலை அப்படின்னுட்டு. நம்ம அதை தொழிலதிபர்கள் தொல்லைன்னு அவர் அது கலோக்கியலாக சொல்லியிருந்தாலும் இங்கே தமிழ்நாட்டில் கல்வி தந்தைகள் ஏராளம். அதில் பலர் கல்வி பணியும் செஞ்சுருக்கிறாங்க. கல்வி பணியோடு சேர்த்து வெறுமனே அது நீங்கள் ஐடியலான சர்வீஸ் மைண்ட் மட்டும் தானேன்னு பார்த்தா அது வேறு விவகாரத்துக்குள்ளே வரும். நீங்கள் அதை ஒரு பிளாக் அண்ட் ஒயிட்டாக பார்க்க வேண்டாம், அதுக்குரிய கிரே ஏரியாஸோடு இருக்கும். அப்படியான ஒரு கல்வி தந்தையாக இருக்கிறவர் அவர் தொடர்ந்து ஜெயித்து கொண்டிருக்கிறார். அவர் இந்த பேட்டர்னில் எப்படி அவர் நடத்தக்கூடிய கோச்சிங் சென்டர்ஸ் அங்கே மாநிலம் முழுக்க இருக்குது, அவர் தொகுதியில் இருக்கக்கூடிய இடத்துல மட்டும் படிக்கிறவங்களுக்கெல்லாம் ஓட்டர் ஐடி இருப்பதாக கணக்கு காட்டிட்டு அவங்களாம் வந்து ஓட்டு போட்டதாக கணக்கு காட்டினால் அந்த ஓட்டுகள் எனக்கு விழுந்தால் நான் ஜெயிக்க முடியாதா அப்படிங்கிற இடத்துக்கு அவர் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நிறுவனங்கள் துணை போயிருக்கிறதாங்கிற குற்றச்சாட்டை ராஜு பர்லேக்கர் எழுப்பியிருக்கிறார். நம்ம அவருடைய ட்வீட்டை பார்ப்போம். டியர் ராகுல் காந்தி L O P, the regime first experimented the Maharashtra assembly elections last year. இவங்க கடந்த முறை நடந்த சட்டமன்ற தேர்தலில் தான் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுறாங்க. ஒரு எம்எல்ஏ அவரே ஒத்துக்கிட்டாரு, நாங்கள் எப்படி வெளியிலேருந்து ஆளை கூட்டு வந்து ஜெயிச்சோங்கிறத. ஷீரடி தொகுதியில் ஏறத்தாழ ஏழாயிரம் பேரை ஒரே பில்டிங்கில் வச்சுருந்தாங்க. வெவ்வேறு ஊர்களிலிருந்து, வெவ்வேறு ஸ்டேட்ல இருந்து, வேற மாநிலத்தில இருந்தே படிப்பதற்கு. ஏன்னா நீங்கள் வந்து இந்த மாதிரியான கோச்சிங் ஒரு ஹை லெவலுக்கு இருக்கிறது அப்படிங்கிறது மும்பை மாதிரியான ஒரு ஃபெசிலிட்டி நீங்கள் அதனுடைய அண்டை மாநிலங்கள் இல்லை பிமார் ஸ்டேட்ஸில் இருக்காது. ஸோ அப்படி மைக்ரேட் ஆகி வேறு ஸ்டேட்லேருந்து வந்தவங்கலாம் அங்கே இருக்கிறதா கணக்கு காட்டி ஒரே பில்டிங்கில் ஏழாயிரம் பேர் இருப்பதாக கணக்கு காட்டியெல்லாம் ஓட்டு போட்டாங்க. ஷீரடியில் அந்த வேலைகள் நடந்தது. மகாராஷ்டிராவினுடைய வேட்ரன் டேர்ன் கோட் பொலிட்டிஷியன், திரும்ப திரும்ப கட்சி மாறுவதில் சிறப்பு வாய்ந்த பொலிட்டிஷியனான ராதாகிருஷ்ணன் வி கே பட்டீல் சமீபத்தில் பிஜேபியில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு பிறகு போனவர் அங்கிருந்து ஜெயித்திருக்கிறாருங்கிறத நம்ம கவனிக்கணும். அவருக்கு ஒரு நெட்வொர்க் ஆஃப் என்ன இருக்குது அப்படின்னா கல்வி நிறுவனங்கள் அப்படிங்கிறதும் கோச்சிங் இன்ஸ்டிடியூட்ஸும் இருக்குங்கிறத கவனிக்கணும். அப்போ இந்த பேட்டர்னில் அவங்க ஜனநாயகத்தை கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள். தேர்தல் ஆணையம் இன்னைக்கு அதே போல் மாநிலத்தில் இருக்கிறதும் சரி, அது எப்படின்னா ஞானேஷ் கானேஷ் எஸ் பாப்பான்னு ஆயிடுச்சு என்பதாக அவர் ஒரு விமர்சனத்தை வைக்கிறார். ஏன்னா ஜானி ஜானி அது அது அப்பா கூப்பிடுறது, எஸ் பாப்பான்னு அந்த பையன் சொல்லுவான், அதுதான் அந்த ரைம்ஸினுடைய பேட்டர்னாக இருக்கும். அந்த மாதிரி மேலே இருக்கிறவங்க ஞானேஷ் ஞானேஷ் அப்படின்னதும் எஸ் பாப்பா அப்படின்னு சொல்லுங்கப்பான்னு ஓடி வரக்கூடிய நிலையில் இருக்கக்கூடியவர்கள் இவங்க கேட்டால் நாங்கள் டெமோக்ரஸியை சேவ் பண்ணிப்போம் அப்படிங்கிறதெல்லாம் கதை விடுறாங்களே தவிர இவங்களால தான் இன்னைக்கு மிகப்பெரிய அளவுக்கு இந்திய ஜனநாயகம் மோசமான விஷயங்களை சந்தித்து கொண்டிருக்கிறது அப்படின்னு கடுமையான விமர்சனங்களை ராஜு பர்லேக்கர் வைக்கிறார்கள்.
ஸோ இதுதான் ரொம்ப ரொம்ப சிக்கலுக்குரியதாக மாறுகிறது. இது பாஜக இந்த பேட்டர்னை இது செய்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு வேற ஏதாவது எவிடன்சஸ் இருக்கா அப்படின்னா, அவங்க பிரதமர் மோடியினுடைய தொகுதியிலே இதுதான் செஞ்சுருக்கிறாங்க. அது ரொம்ப பெரிய அளவுக்கு அப்பயே சர்ச்சையாச்சு. இங்கேயாச்சும் அப்பா பேர் வேற, இல்லை ஊர் வேற, இல்லை அட்ரஸ் அப்படியே இருக்குது, ஷிஃப்ட் ஆகி வந்தது டைம் ஆச்சுன்னு காட்டினாங்க. அது இதை விட பயங்கரமானது மோடிஜியினுடைய தொகுதியில். நம்ம இந்தியா டுடேவினுடைய நியூஸை பார்க்குறோம் பாருங்க. Congress cites fifty sons of one man to claim Varanasi voter fraud, what is the truth அப்படின்னு ஒரு செய்தியை பார்க்குறோம். காங்கிரஸ் கட்சி ஒரே அப்பாவுக்கு ஐம்பது மகன்கள் அப்படின்னு கணக்காட்டி ஐம்பது மகன்களில் மூத்த மகனுக்கு வயசு எழுபத் எழுபதாகவும் எழுபது எழுபத்தஞ்சாவும் கடைசி மகனுக்கு வயசு இருபத்தி ஏழாவும் இருக்கே, என்னங்க ஒரே குழப்பமா இருக்கு. அண்ணனுக்கு எழுபத்தி ரெண்டு வயசு மொதல் அண்ணனுக்குன்னா நடுவில் ஐம்பது வயசு இருக்கிறாங்க. இவ்வளோ வயசுக்கு இவங்களுக்கு பார்த்தா ஒரே அப்பா பேர் போட்டிருக்காங்களே, இது என்ன பயங்கரமாக இருக்குது அப்படின்னு வாரணாசி பிரதமர் நின்று மூன்றாவது முறையாக அவர் நின்று ஜெயித்திருக்கக்கூடிய தொகுதி இருக்கு இல்லையா, அவர் ஃபர்ஸ்ட் டைம் ரெண்டு தொகுதியில் நின்னார். அதற்கு பிறகு தொடர்ந்து வாரணாசியில் மட்டும் தான் நிற்கிறாரு. உத்தரப்பிரதேஷ் தொகுதியை மட்டும் வச்சுட்டு அங்கே ராஜினாமா பண்ணிட்டார் குஜராத் தொகுதியை. ஸோ அந்த இதில் வச்சு கேள்வி எழுப்பும்போது அதுக்கு பிறகு அவங்க ஒரு புது விதமான விளக்கம் சொன்னாங்க. என்ன அப்படின்னா, இது வந்து நீங்கள் வந்து இந்து மதத்தை அசிங்கப்படுத்தினீங்க, என்னங்க ஒரு அப்பாவுக்கு ஐம்பது பசங்கன்னு வாக்காளர் பட்டியலில் போட்டிருக்கிறாங்க, இது எப்படி சாத்தியம்னு கேட்டால் இந்து மதத்தை அசிங்கப்படுத்திட்டோமா அப்படின்னப்ப அவங்க என்ன சொன்னாங்க, அது வந்து ஒரு மடம், அந்த மடத்தில் ஒரு சுவாமிகள் இருக்கிறாரு, நம்ம நித்யானந்தா அவர்கள் மாதிரி, அல்லது நம்ம இவர் இருக்காரு ஜக்கி இவரை மாதிரி, அல்லது வேற யாரை வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம், கைதான கைதாகாத குற்றச்சாட்டு இருக்கிற இல்லாத யாரோ ஒரு சாமியார்னு வச்சுக்கோங்களேன். நம்ம பதஞ்சலிலாம் விற்றுக்கிட்டு இருப்பார் அவர், அவர் யோகா தான் சாமியாரான்னு தெரியல, காவி கட்டிக்கிட்டு இருப்பார். ஸோ அப்படி ஒரு சாமியார் இருக்கிறார். இந்த சாமியாரினுடைய சிஷ்யர்கள் நாங்கள், நாங்கள்லாம் எங்கள் குடும்பத்தை விட்டு இந்த மடத்துக்கே வந்துட்டோம். வந்துட்டதுனால எங்களுடைய அப்பாவா நாங்கள் அவர் பேரை வச்சு மாற்றிட்டு இங்கே வச்சு ஓட்டு போடுறோம் அப்படின்னு ஒரு வியாக்கியானம் கொடுத்தாங்க. நமக்கு என்னென்னா, நீங்கள் நினச்ச மாதிரிலாம் அப்பா பேரும் நீங்கள் உங்களுக்கு ஆன்மீகத்துக்கு போகணும்னு எந்த வயசில் வேணாலும் வரலாம். அதான் இருபது வயசில் அந்த தம்பியே நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. இந்த எழுபது வயசு ஐம்பது வயசில் இருக்கிறவங்கெல்லாம் அவங்க அந்த இடத்துக்கு நீங்கள் ஆரம்பத்தில் போய் ஓட்டர் ஐடி கொடுத்தீங்கன்னா ஓட்டர் ஐடியை ஒன்று டிரான்ஸ்ஃபர் தான் பண்ண முடியும். இருக்கிற இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு நீங்கள் மாற்றி டிரான்ஸ்ஃபர் போடலாம். அப்பா பேரெல்லாம் மாற்றுறதுங்கிறது ரொம்ப காம்ப்ளிகேட்டடான ப்ராசஸ். இவங்க கேட்ட அப்பா பேராக அவர்களுடைய குருவாக ஏற்றுக்கொண்ட சாமியாரின் பேரை எப்படி போடுவதற்கு தேர்தல் ஆணையம் ஜஸ்ட் லைக் that allow பண்ணுச்சு. நீங்கள் ஐம்பது வயசில் போய் அப்பா பேரை மாற்றணும், நான் வந்து பதினெட்டு வயசுலேருந்து முப்பத்திரெண்டு வருஷமாக ஓட்டு போட்டேன், வேற ஒரு அப்பா பேரோட போட்டேன், மாற்றி கொடுங்கன்னா எப்படி கொடுக்க முடியும்? அப்போ நீங்கள் அடிப்படையில் என்ன ரிவர்ஸில் பண்ணணும்னா உங்கள் அப்பாவுக்கு பெயரை மாற்றணும்.
அப்பாவினுடைய பெயரை மாற்றி அதை கெசட்டில் நோட்டிஃபை பண்ணிட்டு அதுக்கு பிறகு அப்போ இந்த ஐம்பது பேரும் அப்போ அவங்க அப்பா பேரை மாற்றினாங்களோன்னு ஒரு கேள்வி இருக்குது. இல்லைன்னா தேர்தல் ஆணையம் அவர்களுக்கு கொடுத்தது என்பதே பிரச்சனைக்குரியதாக மாறுகிறது, சட்ட விதிமீறல் கொண்டதாக மாறுகிறது. ஆனால் மோடி போட்டியிடுகிற தொகுதியில் அங்கே இருக்கிற சாமியார்களுக்கு வாக்குரிமை வேண்டுமல்லவா, அவர்கள் வாக்களிக்க வேண்டுமல்லவா, மோடிஜியை ஜெயிக்க வைக்க வேண்டுமல்லவா என்று தேர்தல் ஆணையம் இதுக்கு துணை போனதா அப்படிங்கிற கேள்வி வரக்கூடியதாக மாறுகிறது. ஸோ இப்படி பல வேலைகளுக்கு நடுவில் தான் இவ்வளவு நடந்திருக்குங்கிற குற்றச்சாட்டு இருக்கிறது. இதை எப்படி டீல் பண்ண போகிறாங்கிறது மிக பயங்கரமானது. ஏன்னா நீங்கள் இவ்வளவும் பேசுகிறீங்க, எல்லாம் பண்ணுறீங்க, ஆனால் இதுக்கு சொல்யூஷனோ அல்லது இதை கம்ப்ளீட்டாக எக்ஸ்போஸ் பண்ணுவதற்கோ என்ன திட்டம் எதிர்கட்சிகளிடம் இருக்கிறது ஃபீசிபிளாங்கிற கேள்வி இன்னமும் கையில் அப்படியே தான் இருக்குது. இது எந்த அளவுக்கு போகும், அடுத்தடுத்த கட்டத்துக்கு எப்படி வரப்போகிறது? ஒரு உள்ளாட்சி மன்ற தேர்தலாக இருந்தாலும் கூட அவ்வளோ சாதாரணமாக எடுத்துக்காமல் பிஜேபி இவ்வளோ விலையில பார்த்துட்டு இருக்குங்கிறது எதிர்கட்சிகளுக்கான எச்சரிக்கை. பட் ப்ராக்டிக்கலி அதை எப்படி நகர்த்துறாங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த குளிர்கால கூட்டத்தொடரில் இல்லை பார்லிமெண்ட்டுக்கு உள்ள வெளியே எப்படி கொண்டு வருகிறார்கள். அடுத்த டிசம்பர் மாதம் காங்கிரஸ் கட்சி ஒரு மிகப்பெரிய பேரணியை டெல்லியில் அறிவித்திருக்கிறது. அதனுடைய பின்னணியை பொறுத்து மேற்கொண்டு அப்டேட்ஸோட சந்திப்போம். இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு.